வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், உச்ச நீதிமன்றத்துடைய முன்னாள் தலைமை நீதிபதி சந்திரசூட் இருக்காருல்ல, அவரு பாபர் மசூதி விவகாரம் குறித்து ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, பாபர் மசூதி இடிக்கப்பட்டுருச்சு இடிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. ஆனா ஏற்கனவே இருந்த வழிபாட்டு தலத்தை இடித்து பாபர் மசூதி கட்டப்பட்டது என்பதை கவனிக்க வேண்டும். பாபர் மசூதி இடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்றவங்க அந்த பாபர் மசூதியை இன்னொரு அதுக்கு முன்பாக இருந்த வழிபாட்டு தலத்தை இடித்து தான் கட்டப்பட்டது அப்படிங்கிறத கவனிக்கணும். பாபர் மசூதியை இடிச்சிட்டாங்க இடிச்சிட்டாங்க அப்படின்னு விமர்சிக்கக்கூடிய விமர்சகர்கள் ஒருதலை பட்சமாக வரலாற்றை அணுகுகின்றனர் அப்படின்னு முன்னாள் chief justice of India D Y Chandrachud அவர்கள் இப்ப ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. இந்த ஸ்டேட்மெண்ட் ரொம்ப வைரலா ஷேர் ஆகுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ அப்படிங்கிறது இம்ப்ளிமெண்ட் ஆயிருச்சுல. முன்னாடி சிமெண்ட்டுக்கெல்லாம் டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி, இப்போ அது பதினெட்டு பர்சன்டேஜாக குறைக்கப்பட்டிருக்கு. சிமெண்ட்டுக்கு இப்போ ஜிஎஸ்டி பதினெட்டு பர்சன்டேஜ். இப்போ ஹிமாச்சல் பிரதேசம் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஹிமாச்சல் பிரதேசத்தில் காங்கிரஸ் உடைய ஆட்சி நடந்துட்டு இருக்கு. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஜிஎஸ்டியை வேணா நீங்க குறைச்சிக்கோங்க சென்டர் கவர்மெண்ட், நாங்கள் சிமெண்ட் அந்த மூட்டையுடைய விலையை நாங்கள் கூட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு காரியம் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு சிமெண்ட் மூட்டைக்கும் ஐந்து ரூபாய் விலையை கூட்டியிருக்காங்க ஹிமாச்சல் காங்கிரஸ் கவர்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தத்தை சென்ட்ரல் கவர்மெண்ட் ரத்து பண்ணிட்டாங்களா. பாகிஸ்தானுக்கு சிந்து நதி இப்ப போறது கிடையாது, தண்ணியும் வீணாக கூடாது. சரி, அதற்கு ஏதாவது ஆல்டர்னேட்டிவா ஏதாவது ஒரு ப்ராஜெக்டை பண்ணலாமா அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆலோசனை நடத்திட்டு இருக்காங்க. இப்ப கிட்டத்தட்ட ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. என்னன்னா, வட மாநிலங்கள் பலனடையக்கூடிய வகையில் சிந்து மற்றும் பியாஸ் நதிகளை இணைக்க சென்ட்ரல் கவர்மெண்ட் முடிவெடுத்திருக்காங்களாம். நூத்தி பதிமூணு கிலோமீட்டர் தூரத்திற்கு கால்வாய் அமைத்து ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு தண்ணீர் வழங்க திட்டம் ஒரு பிளான் போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பி அப்டேட் கிடைச்சிருக்கு. இந்த அப்டேட்டை பார்த்துட்டு பாகிஸ்தானு கதறி கதறி அழுதுட்டு இருக்கானுங்க. இது மூணாவது டாபிக். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மாருதி சுசுகி இருக்காங்களே, G S T two point zero September இருபத்தி ரெண்டு இம்ப்ளிமெண்ட் ஆனிச்சு. இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு G S T two point zero implement ஆகி மொதல் நாலு நாள்ல மாருதி சுசுகி எண்பதாயிரம் கார்களை விற்பனை செஞ்சிருக்காங்களாம். ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல, எண்பதாயிரம் கார்கள் விற்பனை செய்யப்பட்டிருக்கு. எவன்டா சொன்னது இந்தியா டெட் எக்கானமின்னு அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணிக்கிருக்காங்க. இது நாலாவது டாபிக். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் ஃபைட்டா. ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் கரூர் நகர காங்கிரசுடைய மகளிர் அணியுடைய தலைவி திமுக சேர்ந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அதுக்கு காங்கிரஸுக்கு பயங்கர கோபம் வந்து, எப்படி இதான் கூட்டணி தர்மமா, எங்க கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகியை நீங்க எப்படி உங்க கட்சிக்கு இழுக்கலாம் அப்படின்னு பயங்கரமா டென்ஷன் ஆகி கத்த, செந்தில் பாலாஜி போட்ட பதிவை டெலீட் பண்ண, இது மாதிரியான சம்பவம் நடக்குது. திமுக காங்கிரஸை சேர்ந்த ஒரு நிர்வாகியை அவங்க பக்கத்து இழுத்தாங்கல்ல, அதே மாதிரி என்டிஏல ஒரு சம்பவம். லியோ என் சுந்தரம் அப்படிங்கிற ஒரு நபர் சென்னை மாநகராட்சியுடைய நூத்தி தொண்ணூத்தி எட்டாவது வார்டு கவுன்சிலர், அவரு பிஜேபியில சேர்ந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அண்ணாமலை மாநில தலைவராக இருந்தப்ப பாஜக ஜாயின் பண்ணாரு. இப்போ பாஜக இருந்து விலகி அதிமுகவில் சேர்ந்திருக்காரு. இபிஎஸ் சந்திச்சு புகைப்படம்லாம் எடுக்கப்பட்டிருக்கு. அந்த புகைப்படம் வெளிவந்திருக்கு. கிட்டத்தட்ட காங்கிரஸ் எப்படி ரோசம் பட்டு கோவப்பட்டு கத்துனாங்க, இங்க தமிழக பாஜகவை சேர்ந்த யாருமே இதுதான் கூட்டணி தர்மமா அப்படின்னு அதிமுகவை பார்த்து ஒருத்தவங்க கூட கேள்வி எழுப்பல இப்போ வரைக்கும். வானதி சீனிவாசன் அவர்களா இருக்கட்டும், தமிழிசை மேடமா இருக்கட்டும், பொன் ராதாகிருஷ்ணனா இருக்கட்டும், நயினார் நாகேந்திரன் அவர்களா இருக்கட்டும், கே டி ராகவன் அவர்களா இருக்கட்டும், யாருமே இப்போ வரைக்கும் இதுதான் கூட்டணி தர்மமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கூட கேட்கல. அண்ணாமலை கேட்டிருப்பாரு. ஆனா அண்ணாமலை இதை பத்தி பேசவே கூடாது, கூட்டணிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்துற மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு டெல்லி சொல்லிட்டாங்களா, அதனால அண்ணாமலை சைலண்டா இருக்காரு. இடையில கூட ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு கமெண்ட் செக்ஷன்ல, தமிழக பாஜக இபிஎஸ் சொல்றதை தான் கேட்கும். தமிழக பாஜகவுடைய பாஸ் இன்னைக்கு யாரு? இபிஎஸ் தான். எதுக்காக பாஜக இருந்துகிட்டு தமிழக பாஜக இருந்துகிட்டு இபிஎஸ் சொல்றதான் எப்படி அவங்க சொல்லுவாங்க நமக்கு, பேசாம இபிஎஸ் உடைய அதிமுகவிலே சேர்ந்துடலாமே அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி கூட சேர்ந்திருப்பாரு அவரு அப்படின்னு சில பேர் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ஆயிடுச்சு தமிழக பாஜகவுடைய நிலைமை. கூட்டணி தர்மம் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணணும் தான், கூட்டணி அப்படிங்கிறது முக்கியம்தான். அதுக்காக டோட்டலா சரண்டர் ஆகிறதா, டோட்டலாவா இப்படி சரண்டர் ஆகி போறது அப்படிங்கிற இந்த ஒரு கேள்வி ஒவ்வொரு பாஜகவுடைய தொண்டர்களுக்கும் இப்ப இருக்கு. இந்த வருத்தமும் அண்ணாமலைக்கும் இருக்கு. எப்படியோ கட்சியை வளர்த்து கொண்டு போனோம், ஆனா இந்த கூட்டணிக்காக அப்படியே அதிமுக கிட்ட சரண்டர் ஆயிட்டாங்களே அப்படின்னு இந்த வருத்தம் அண்ணாமலைக்கு இருப்பதாக செய்திகளை பார்க்கிறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.